Hi bro, என்ன அது தட்டில் என்ன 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 டிஷ் இது?
Hi bro. tawa curry.
Tawa curry பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ.
சரிங்க ப்ரோ, அது கூட ஏதாவது சைட் டிஷ் அது?
இல்லை, tawa curry தான் கூட அது சப்பாத்தி மாதிரி, நான் மாதிரி.
ஓகே ஓகே. அதில் ஏதாவது சட்னி எது மாதிரி ஆட் பண்ணிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், இது கார சட்னி மாதிரி. இது என்னன்னு தெரியல.
ஓகே சரி, நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இதான் சாப்பிடுவீங்களா, இது வேறு ஸ்பெஷல் ஐட்டம்?
கூட ஆனியன். ஆமாம், ஃப்ரெண்டு கூட வந்து ரெகுலராக இங்கே சாப்பிடுவோம்.
ஓ, இது யார் ட்ரீட்? இது ஃப்ரெண்ட் ட்ரீட்டா இல்லை உங்கள் ட்ரீட்டா?
இல்லை, ஃப்ரெண்டு ட்ரீட் தான்.
ஓ அப்படிங்களா.
ஆமாம்.
இது எத்தனை சாப்பிடுவீங்க தவா கறி? இப்போ தவா கறி ஒன்று சாப்பிட்டா கரெக்டாக இருக்குமா, இல்லை அடிஷ்னலாக?
இந்த ரெண்டு சொல்லுவோம், அப்படியே ஷேர் பண்ணி பண்ணலாம்.
ஓகே
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்தால் நான் ஒன்று சொல்லுவோம்.
ஓகே சரி.
என் ஃப்ரெண்டு சாப்பிட மாட்டான். ஆ.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டான்ஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் நிறைய ஐட்டம் இருக்குது. ஸோ நீங்கள் குறிப்பிட்ட வந்து தவா கறி சாப்பிட்றதுக்கு என்ன ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
ரீசன்லாம் கிடையாது, வயிறு ஃபுல்லாகும், அவ்வளோதான்.
வயிறு ஃபுல்லாகும். ஓகே.
டேஸ்ட்டும்.
வேறு இல்லை, இதை எதை சாப்பிடும் போது பார்த்தா இது அந்த கிறிஸ்பியாக அந்த மசாலா இதை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு காரம் அது மாதிரி அதிகமாக இருக்கா, இல்லை கரெக்டாக இருக்கா?
இல்லை, நல்லா தான் இருக்குது. எல்லாம் கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குது.
ராயப்பேட்டில் வந்து நிறைய கடை இருக்குது. ஸ்பெஷலாக இந்த கடைக்கு வர எக்ஸ்பெஷல் வர காரணம் என்ன?
காரணம்னு சொல்ல, இங்கே மீன்ஸ் ஃப்ரெண்டு கூட்டின்னு வரான். நான் என் வீடு வேளச்சேரியில் இருக்குது.
ஓகே
அது கூட்டின்னு ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணோம். பட் நல்லா இருந்துச்சு. அதனால் ரெகுலராக இங்கே வரணும்.
சூப்பர்.
அதனால் மற்ற எங்கேயும் ட்ரை பண்ணல. இங்கேயும் நல்லா இருந்தனால இங்கேயே ரெகுலராக வருவோம்.
ஓகே, அப்போ வந்து வேளச்சேரிலேருந்து நீங்கள் தவா கறி சாப்பிட இங்கே வந்திருக்கீங்க, ராயப்பேட்டை வந்திருக்கீங்க. சரி, இதை சாப்பிட்டு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீட்பேக் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம். நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தேன்னா இங்கே வந்து சாப்பிடுவோம்.
என்ன சொல்லுவீங்க?
நல்லாயிருக்கும் இந்த கடை. இந்த கடையில் tawa curry மட்டும் இல்லாமல் இந்த மற்றதும் இருக்குது. kebab மாதிரி இருக்குது, நிறைய இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ஆ, நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இது மேக்ஸிமம் என்ன ஒரு ரேட்? இது ஒரு பிளேட்டு வந்து என்ன ரேட்டு வருது?
அது எல்லாமே ஃப்ரெண்டு தான் பே பண்ணுறான்.
ஓ, எல்லாமே அவர் தான்.
அதுதான் பே பண்ணுறான்.
ஓகே, சாப்பிட்றது மட்டும் நீங்கள், பட் ஃபுல்லாக சூப்பர்.
நம்ம கூட வருவோம். அவன் வீட்டுக்கு வரப்போது. ஆமாம், சாட்டர்டே சண்டே மீட் பண்ணுவோம். ஸோ சாட்டர்டே எங்கன்னா நைட்டு வெளியே சாப்பிடும் போது அவன் பே பண்ணுவான்.
ஓகே.